வணக்கம், வாழ்த்துக்கள். Annapoorani Views-இலிருந்து அன்னபூரணி. 108 ஶ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம். ஸ்தல வரலாறும் பரிகாரங்களும். சோழ நாட்டு திருப்பதிகள். சோழ நாட்டு திருப்பதிகளில் 10வதாக வருவது திருப்புள்ளம் பூதங்குடி. இந்த பூவுலகில் பிறந்த அனைவருக்கும் எல்லா விதமான சௌகரியங்களும் வேண்டும் என்றால் அந்த பரிபூரண பாக்கியத்தை அள்ளித் தருபவர் பகவான் ஸ்ரீ நாராயணன் மட்டும்தான். படைத்தலை பிரம்மா செய்தாலும் அழித்தலை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இடைப்பட்ட காலமாக காப்பாற்றுதலை விஷ்ணுவே பொறுப்பேற்று செய்வதால் அவரை வணங்கினால் வாழ்வு, வசதி, யோகம், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்து செல்வங்களும் கிடைப்பதோடு பெறுதற்கரிய மோட்சத்தையும் தருபவர் அவர்தான். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, ஜடாயுக்கு மோட்சம் அளித்தாரே, அந்த புனிதமான இடம்தான் திருப்புள்ளம் பூதங்குடியாகும். கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலை வழியாக திருவைக்காவூர் பேருந்து பாதையில் சுவாமிமலைக்கு 4 கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீ அகோபில மடத்தின் நிர்வாகத்தில் திருப்புள்ளம் பூதங்குடி வல்வில் ராமன் கோவில் இருக்கிறது. பகவான் புஜங்க சயம், கிழக்கே முகதரிசனம், தாயார் பொற்றாமரையாள், ஹேமா அம்புஜவல்லி, தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம், குருத்ர தீர்த்தம், சோபன விமான சேர்வை. பகவான் ஸ்ரீ ராமபிரானுக்கும் குருத்ரராஜனுக்கும் நேரிடையாக தரிசனம் கொடுத்த புண்ணிய ஸ்தலம். சீதா பிராட்டியை தேடி அலைந்து கொண்டிருந்த ஸ்ரீராமனுக்கு ஜடாயுவின் முனகல் சத்தம் கேட்டது. ஓடிப்போய் ஜடாயுவை ஆசுவாசப்படுத்த முயலும் பொழுது ஜடாயு, ஸ்ரீராமா, உன் பதிவிரதை ராவணேஸ்வரனால் கடத்தப்பட்டு இவ்வழியே சென்றாள். நான் இடைமறித்து வானத்தில் பறந்து கொண்டிருந்த ராவணனோடு போராடி சீதாதேவியை காப்பாற்ற நினைத்தேன். ஆனால் ராவணனோ என் 2 சிறகுகளையும் வெட்டிவிட்டான். உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், உன் கையால் எனக்கு மோட்சத்தை கொடு என்று விருப்பப்பட்டு கேட்டான் ஜடாயு. கழுகின் அரசனான ஜடாயுவை கட்டித் தழுவி அவன் படும் கஷ்டத்தை கண்டு கலங்கிய ராமன் ஜடாயுவின் விருப்பப்படியே மோட்சத்தை தந்தான். எனினும் ஜடாயுவின் மரணம் ஸ்ரீராமனை கலக்கிக் கொண்டே இருந்தது. அதனால் உள்ளமும் உடலும் வாட அப்படியே இந்த தலத்தில்தான் சில காலம் சிரம பரிகாரம் செய்து கொண்டதாக வரலாறு. சீதை இல்லாத ஸ்ரீராமன் என்பதால் ஸ்ரீராமனுக்கு அருகில் அவனுக்கு உற்ற துணையாக பூமி பிராட்டி அமர்ந்திருக்கிறாள். உற்சவ மூர்த்தியான ஸ்ரீராமனுக்கு சதுர்புஜங்கள் உள்ளது. ஜீயர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச யதீந்திர மகாதேசிகனுடைய பிருந்தாவனம் ஒன்று இங்கு உள்ளது. திருமங்கையாழ்வார் 10 பாசுரங்கள் இந்த கோயிலை பற்றி இயற்றி இருக்கிறார்.
பரிகாரம்: நேர்மையாக நடந்து எந்தவிதமான நன்மையும் பெறாதவர்கள், போட்டி பொறாமை வஞ்சகத்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தவிக்கும் ஆத்மாக்கள், பதவி உயர்வு கிடைக்காமல் அவஸ்தைப்படுபவர்கள், தேவையில்லாத வம்பு வழக்கில் மாட்டிக்கொண்டு நீதி கிடைக்காமல் திண்டாடுபவர்கள், இருக்கிற செல்வத்தை தொலைத்துவிட்டு மன நிம்மதியின்றி அலைபவர்கள் அனைவரும் இந்த திருப்புள்ளம் பூதங்குடி கோயிலுக்கு வந்து ஸ்ரீராமனுக்கு அபிஷேகம் செய்து பாயாசம் நெய்வேத்தியம் செய்து உண்டு 3 நாட்கள் தொடர்ந்து தரிசனம் செய்து வந்தால் அவர்களது அனைத்து கஷ்டங்களும் சூரியனை கண்ட பனி போல் மறையும் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி. நன்றி.